வணக்கம் நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்தியா சீனா உறவில் ஒரு கரையாக அமைந்த வருடம். கல்வான் பள்ளத்தாக்கில் நடந்த அந்த கோரமான மோதலை நாம் யாரும் மறந்திருக்க முடியாது. ஆனால் அந்த மோதல் நடந்த சில நாட்களிலேயே இந்தியா மீது ஒருவேளை போர் மூண்டால் அணு ஆயுதத்தை பயன்படுத்தவும் சீனா தயாராக இருந்ததா? ஆம், அப்படி ஒரு அதிர்ச்சி தகவலை அமெரிக்கா இப்போது வெளிப்படுத்தியுள்ளது. கல்வான் மோதல் நடந்த சூட்டோட சூடாக இந்திய எல்லைக்கு மிக அருகில் சீனா ஒரு ரகசிய அணுகுண்டு சோதனையை நடத்தியதாக ஒரு பகீர் தகவல் வெளியாகியுள்ளது. உண்மையிலேயே சீனா அப்படி ஒரு சோதனையை செய்ததா? அதை உலகம் ஏன் கண்டுபிடிக்க முடியவில்லை? இதன் பின்னணியில் உள்ள ஆபத்தான அரசியல் என்ன? முதலில் இந்த செய்தியின் தீவிரத்தை புரிந்து கொள்ள நாம் கொஞ்சம் பின்னோக்கி செல்ல வேண்டும். ஜூன் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு லடாக்கின் கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே பல வாரங்களாக நிலவி வந்த பதற்றம் உச்சக்கட்டத்தை அடைந்தது. ஜூன் பதினைந்து பதினாறு தேதிகளில் நடந்த அந்த மோதல் துப்பாக்கிகள் இல்லாத ஆனால் மிக கொடூரமான கைகலப்பாக இருந்தது. இதில் இருபது இந்திய வீரர்கள் மரணமடைந்தனர். சீன தரப்பிலும் பலத்த உயிர் சேதம் ஏற்பட்டது. ஆனால் அவர்கள் அதை அதிகாரப்பூர்வமாக முழுமையாக ஒப்புக்கொள்ளவில்லை. கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு இரு அணு ஆயுத வல்லரசுகளுக்கும் இடையே நடந்த மிக மோசமான மோதல் அது. போர் மேகம் சூழ்ந்திருந்த அந்த நேரத்தில்தான் நாம் நினைத்து பார்க்காத ஒரு காரியத்தை சீனா செய்திருக்கிறது. இப்போது வெளிவந்துள்ள செய்தி என்னவென்றால், கல்வான் மோதல் நடந்து சரியாக ஒரு வாரத்திற்குள், அதாவது ஏழு நாட்களுக்கு பிறகு சீனா ஒரு ரகசிய அணு ஆயுத சோதனையை நடத்தியுள்ளது. இந்த தகவலை சொன்னது சாதாரண ஆள் இல்லை. அணு ஆயுத பரவல் தடுப்பு தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையில் நடைபெற்ற ஒரு முக்கிய கருத்தரங்கில் அமெரிக்காவின் முன்னாள் வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் தோமஸ் டி நானோ இந்த தகவலை போட்டு உடைத்துள்ளார். அவர் கூறியுள்ள முக்கிய அம்சங்கள் இவைதான். இந்த சோதனை இந்திய எல்லைக்கு அருகிலுள்ள சீனாவின் ஷின்ஜியங் மாகாணத்தில் உள்ள லோப் நூறு அணு சோதனை தளத்தில் நடந்திருக்கலாம். இது தற்செயலாக நடந்தது அல்ல. எல்லையில் இந்திய படைகளுடன் மோதல் முற்றிய அதே காலகட்டத்தில் இது திட்டமிட்டு நடத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் சீனா என்ன சொல்ல வருகிறது? இந்தியாவுடன் மோதல் முற்றி போர் வந்தால் அணு ஆயுத தாக்குதல் நடத்தவும் நாங்கள் தயார் என்ற மறைமுக மிரட்டலை சீனா விடுத்ததாகவே இந்த செயல் பார்க்கப்படுகிறது. இங்கே உங்களுக்கு ஒரு முக்கியமான சந்தேகம் வரலாம். அணுகுண்டு சோதனை நடத்தினால் பூமி அதிருமே, உலகம் முழுக்க இருக்கும் நில அதிர்வு மையங்களில் அது பதிவாகியிருக்குமே, அப்போதே ஏன் யாருக்கும் தெரியவில்லை? இது மிகச்சரியான கேள்வி. இங்குதான் சீனா ஒரு தந்திரத்தை கையாண்டுள்ளது. அமெரிக்க அமைச்சர் கூறுவது என்னவென்றால், இது நிலத்திற்கு அடியில் மிக மிக ரகசியமாக நடத்தப்பட்ட ஒரு குறைந்த திறன் கொண்ட சோதனை அல்லது சப்கிரிட்டிக்கல் டெஸ்ட் என்று சொல்லலாம். அதாவது ஒரு முழுமையான அணுகுண்டு வெடிப்பை நிகழ்த்தாமல் அணு ஆயுதத்தின் முக்கிய பாகங்கள் சரியாக செயல்படுகிறதா என்பதை சோதிக்க மிக குறைந்த அளவில் வெடிப்பை ஏற்படுத்துவது.
இதனால் நிலத்தின் மேற்பகுதியில் பெரிய அளவில் அதிர்வுகள் ஏற்படாது. இதனால்தான் இதை உலக நாடுகளால் உடனடியாக கண்டுபிடிக்க முடியவில்லை. சீனா இது போன்ற சோதனைகளை தொடர்ந்து செய்து வருவதாகவும், அணு ஆயுத சோதனை தடை ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை மீறி வெளிப்படைத்தன்மை இல்லாமல் செயல்படுவதாகவும் அமெரிக்கா நீண்ட காலமாகவே குற்றம் சாட்டி வருகிறது. இந்த செய்தியின் தாக்கம் மிகப்பெரியது நண்பர்களே. சீனா அதிகாரப்பூர்வமாக நோ ஃபர்ஸ்ட் யூஸ் கொள்கையை வைத்திருக்கிறது. அதாவது, எதிரி நாடு எங்கள் மீது முதலில் அணு ஆயுதத்தை பயன்படுத்தாத வரை நாங்கள் முதலில் பயன்படுத்த மாட்டோம் என்பதுதான் அந்த கொள்கை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கல்வான் மோதலின் போது சீனா நடந்து கொண்ட விதம் அவர்களின் இந்த கொள்கையின் மீது பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு எல்லை பிரச்சினைக்காக அணு ஆயுதத்தை கையில் எடுக்க நினைப்பது எவ்வளவு பெரிய ஆபத்து! இந்தியா ஏற்கனவே அணு ஆயுத வல்லரசுதான். நிலம், நீர், ஆகாயம் என மூன்றிலிருந்தும் அணு ஆயுதத்தை ஏவும் திறன் உள்ளது. ஆனாலும் சீனா இது போன்ற பொறுப்பற்ற சோதனைகளில் ஈடுபடுவது பிராந்திய பாதுகாப்பிற்கு பெரும் அச்சுறுத்தல். அமெரிக்கா இந்த தகவலை இப்போது பெரிதுபடுத்துவதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. தற்போது உலக அரங்கில் சீனாவின் அணு ஆயுத குவிப்பு மிக வேகமாக அதிகரித்து வருகிறது. அதை உலக நாடுகளுக்கு அம்பலப்படுத்தவே அமெரிக்கா இந்த தரவுகளை வெளியிடுகிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த இந்த சம்பவம் எல்லையில் எந்த நேரத்திலும் நிலைமை கைமீறி போகலாம் என்பதற்கான ஒரு எச்சரிக்கை மணி. சீனா தனது ராணுவ பலத்தை மட்டுமல்ல, அணு ஆயுத பலத்தையும் காட்டி இந்தியாவை மிரட்ட நினைத்திருப்பது தெளிவாகிறது. இதற்கு இந்தியா எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு எல்லை பிரச்சனைக்காக அணு ஆயுத சோதனையை நடத்தும் அளவுக்கு சீனா சென்றது நியாயமா? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல பல முக்கிய உலக அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.